யாரையும் நம்பாதே. இந்த வார்த்தை கசப்பாக இருக்கும். ஆனா வாழ்க்கை கசப்பாதான் உண்மையை கற்றுக் கொடுக்குது. சாணக்கியர் சொன்னாரு, உன் வாழ்க்கையை வீழ்த்துவது பகைவர் இல்லை, உன் கண்மூடி நம்பிக்கைதான். உலகத்தில் எல்லாருக்கும் ஒரு முகம் மட்டும் இல்லை. ஒரு முகம் உனக்கு, ஒரு முகம் அவர்களுக்காக. நீ நல்லவன் என்றால் உலகமும் நல்லா நடக்கும் என்று நினைக்காதே. நல்லவன்தான் அதிகமாக ஏமாறுகிறான். நம்பிக்கை என்பது பலவீனமில்லை. ஆனா அளவுக்கு மீறிய நம்பிக்கை மிகப்பெரிய முட்டாள்தனம். உன் திட்டத்தை, உன் கனவுகளை, உன் அடுத்த படியை எல்லாரிடமும் சொல்லாதே. சாணக்கியர் தெளிவா சொன்னார், எதிரியை விட நண்பன் ஆபத்தானவன் ஆகலாம். பகைவன் எப்போ தாக்குவான் நீ எதிர்பார்ப்பாய். ஆனா நண்பன் எப்போ குத்துவான் உனக்கே தெரியாது. சிரிக்கிற முகம் நம்பிக்கைக்கு அடையாளம் இல்லை. அழகான வார்த்தை உண்மைக்கு சாட்சி இல்லை. நீ மேலே போகும்போது உன்னை தூக்கி பிடிப்பவர்கள் பலர். நீ கீழே விழும்போது உன்னை பார்க்க கூட யாரும் இருக்க மாட்டார்கள். அதனால் தான் சாணக்கியர் எச்சரிக்கை கொடுத்தார். நம்பிக்கை கொடு, ஆனா முழுசா கொடுக்காதே. உன் ரகசியம் உன் பலவீனம் ஆகக்கூடாது. உன் உண்மை உன் எதிரிக்கு ஆயுதமாக கூடாது. எல்லாரிடமும் வெளிப்படாதே. எல்லாரிடமும் உருகாதே. எல்லாரிடமும் உரிமை கொடுக்காதே. உலகம் உன்னை உன் பயனுக்கு தான் மதிக்கும். பயன் முடிந்ததும் மரியாதையும் முடியும். நீ எவ்வளவு நேர்மையானவனாக இருந்தாலும் உலகம் உன்னை பயன்படுத்த தயங்காது. இதான் சாணக்கியர் சொன்ன கசப்பான உண்மை. பணம் இருக்கும் போது உன் பேச்சுக்கு மதிப்பு. பதவி இருக்கும் போது உன் வார்த்தைக்கு விலை. அது போனதும் நீ யாரும் இல்லை. அதனாலதான் உன் வாழ்க்கையை யாரோ ஒருவரின் வாக்குறுதிக்காக அடகு வைக்காதே. உன் வாழ்க்கை உன்னுடையது. உன் முடிவு உன்னுடையது. யாரையும் முழுசா நம்பாதே. உன்னை தவிர. உன் உழைப்பை நம்பு. உன் சிந்தனையை நம்பு. உன் பொறுமையை நம்பு. அமைதியாரு, கவனமாறு, குறைவா பேசு, அதிகமா செய். அதிகமா பேசுறவன் அதிகமா தவறுவான். அதிகமா வெளிப்படுறவன் அதிகமா ஏமாறுவான். உன் வளர்ச்சி உன் பதில் ஆகட்டும். உன் வெற்றி உன் பழிவாங்கல் ஆகட்டும். நீ அமைதியா உயர்ந்தா உன்னை தடுக்க முடியாது. நினைச்சுக்கோ, உன்னை வீழ்த்துறது உன் எதிரி இல்ல, நீ தவறா வைச்ச நம்பிக்கை தான். இந்த உலகம் உனக்கு எதிரியா இல்ல, உனக்கு நண்பனா இல்ல. உலகம் ஒரு வணிகம். அதனால தான் சாணக்கியர் சொன்ன கடைசி எச்சரிக்கை, யாரையும் நம்பாதே, உன்னை உருவாக்கு. உன் நேரம் வரும். அமைதி.
அதுவே உண்மையான சக்தி. ஒரு சின்ன கிராமம், சுற்றி வயல், குளம், மண் வீடு, மனசு நல்லா இருக்கிற மனிதர்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிற கிராமம் தான் அது. அந்த கிராமத்துல முத்துன்னு ஒரு இளைஞன், வயசு 24. அப்பா சின்ன விவசாயி, அம்மா கூலி வேலை. முத்து ரொம்ப நல்லவன். இவன் யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டான் அப்படின்னு ஊரே சொல்லும். அதே நல்ல மனசுதான் அவனோட வாழ்க்கையையே தலைகீழா திருப்ப போகுதுன்னு அவனுக்கு அப்போ தெரியல. முத்துக்கு ஒரு கனவு, சின்ன கோழி பண்ணை ஆரம்பிக்கணும். வயல்ல வேலை செஞ்சு சேமிச்ச கொஞ்சம் பணம் 1,00,000 ரூபாய். அந்த பணத்தை அவன் அம்மா கையில கொடுத்து சொன்னான், அம்மா, யார்கிட்டயும் சொல்லாத, இது நம்ம எதிர்காலம். ஆனா கிராமம்தான், ஒருத்தருக்கு தெரிஞ்சா அடுத்த நாள் ஊருக்கே தெரியும். முத்துவோட நெருங்கிய நண்பன் சேகர். சேகர் எப்பவும் சொல்வான், மச்சான், நீ ரொம்ப நல்லவன், உனக்கு நான் தான் துணை. ஒரு நாள் சேகர் வந்தான். முத்து, ஒரு சின்ன உதவி மச்சான், 2 மாசம்தான், பணம் திருப்பி தர்றேன். முத்து யோசிக்கவே இல்லை. நம்ம நண்பன் தானே, கஷ்ட நேரம் விட்டுடக்கூடாது. அம்மா சொன்னாங்க, யாரையும் முழுசா நம்பாதேப்பா. முத்து சிரிச்சான். அம்மா, கிராமத்துல எல்லாரும் நம்ம ஆளுங்க தான். அந்த ஒரு வாக்கியம்தான் அவனோட வாழ்க்கையில மிகப்பெரிய தவறு. 1,00,000 போச்சு, 2 மாசமானது, 3 மாசமானது. சேகர் வரவே இல்லை. தேடி போனா சேகர் அந்த ஊரையே விட்டு போயிருந்தான். முத்து அப்போதான் புரிஞ்சுக்கிறான், எதிரி ஏமாத்தல, நண்பன் தான் ஏமாத்தினான். அதுக்கு மேல பணம் போனதுக்கு மேல மனசு உடைஞ்சது. ஊர்ல பேச ஆரம்பிச்சாங்க, அவனுக்கு புத்தி இல்ல, அதான் இப்படி ஆகுது. அதே ஊர் நேத்து வரை நல்லவன்னு சொன்னது. முத்து பேசுறத நிறுத்திட்டான், சிரிக்கிறத நிறுத்திட்டான். ஒரு நாள் அவனோட தாத்தா சொன்னாரு, முத்து, சாணக்கியர் என்ன சொன்னார்னு தெரியுமா? அளவுக்கு மீறிய நம்பிக்கை அறிவில்லாதவனை உருவாக்கும்னு. அந்த வார்த்தை முத்துவை உள்ளுக்குள்ள குலுக்கிச்சு. அடுத்த நாள் முதல் முத்து மாற ஆரம்பிச்சான். யாரிடமும் திட்டம் சொல்லல, கனவு சொல்லல, பணம் பற்றி பேசல. மீண்டும் கூலி வேலை, இரவு நேரம் புத்தகம். ஒரு விஷயம் மட்டும் அவன் கற்றுக்கிட்டான், அமைதி பலவீனம் இல்லை. 3 வருடம் அதே கிராமம், அதே முத்து. ஆனா இப்போ முத்துவுக்கு சின்ன கோழி பண்ணை. யாரும் உதவல, யாரும் கை தட்டல. ஒரு நாள் அதே சேகர் திரும்ப வந்தான். மச்சான், பழையதெல்லாம் மறந்துடு. முத்து சிரிச்சான்.
பணம் போனது பரவால்ல, புத்தி வந்ததுதான் லாபம். அவனை ஊரே பார்த்தது. அந்த நாள்தான் முத்து உணர்ந்தான். யாரையும் நம்பாதே, இதுதான் உண்மை. நம்பிக்கை கொடு, ஆனா முழுசா அல்ல. உன்னை உருவாக்கு, உலகம் தானா மதிக்கும். இதுதான் சாணக்கியர் சொன்ன எச்சரிக்கையின் கிராமத்து வடிவம். எதிரி காயப்படுத்தினா வலி, நண்பன் காயப்படுத்தினா பாடம். அந்த பாடம்தான் உன்னை உயர்த்தும்.